ஆகஸ்ட் 21ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் 29:4, உன் வாயிலே துறடுகளை மாட்டி என்பதே. கிராமப்புறங்களில் மாடுகளின் மூக்கில் துறடுகளை மாட்டுவார்கள். ஆனால் இந்த வசனத்திலோ மனிதர்களுடைய வாயிற்கு துறடுகளை மாட்டுவதை குறிப்பிடுகிறது. துறடு என்பது கட்டுப்பாடற்ற மாடுகளை எஜமானுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரவும் எஜமான் செய்ய விரும்பும் வேலையை சரியாக செய்ய வைக்கவுமே மாடுகளுக்கு துறடுகளை பயன்படுத்துவார்கள். அப்படியானால் மனிதர்களுடைய வாயிற்கு எதற்கு துறடு என்ற கேள்வி எழும்பும். ஆம், கட்டுப்பாடில்லாமல் தேவனையும் அவருடைய ஜனத்தையும் துணிகரமாய் பேசுகிற வாயிற்கே துறடு போட்டு தேவன் கட்டுப்படுத்துகிறார். சரி, இப்படிப்பட்ட மனிதர்களுடைய வாயிற்கு தேவன் போடுகிற துறடு என்பது எதை குறிக்கிறது என்பதையும் சற்று தியானிக்கலாம். தேவனுக்கு எதிராகவும் அவருடைய ஜனத்துக்கு எதிராகவும் பேசுவதற்கு எப்படி துணிச்சல் உண்டாகிறது என்பதை கூர்ந்து கவனித்தால் செல்வ செழிப்பினால் உண்டாகிற பெருமையும் அகந்தையும், அதே போல தனக்கு இருக்கும் பலத்தினால் உண்டாகும் பெருமையும் அகந்தையும், தனக்கு இருக்கும் அறிவு நிமித்தம் உண்டாகிற பெருமையும் அகந்தையும், உயர் பதவி மற்றும் அதிகார பெருமையும் அகந்தையுமே இவர்கள் துணிகரமாய் பேசுவதற்கு முக்கிய காரணங்களாக அமைகிறது. இப்படிப்பட்டவர்களின் பெருமைகளையும் அகந்தைகளையும் உடைத்து சிறுமைப்படுத்தப்படும் போது அவர்களுக்கு உண்டாகும் வெட்கமே தேவன் அவர்கள் வாயிற்கு போடுகிற துறடு. இப்பொழுது அவர்களுக்கு மற்றவர்களை தூஷித்து பேச நேரம் இல்லாமல் தங்களுக்கு உண்டான சிறுமையான சூழ்நிலைகளை சரிப்படுத்த வழியுண்டா என்பதை தேட தொடங்கி விடுவார்கள். இதையே வேதம் ஏசாயா 13:1 அகங்காரரின் பெருமையை ஒழிய பண்ணி கொடியரின் இடும்பை தாழ்த்துவேன் என்று கூறுகிறது. ஆகவே கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி கிருபையை பெற்றுக்கொள்வோம். ஆமேன். அல்லேலூயா.